அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம கேட்டிருக்கோம்ல. அதை வந்து ஒருத்தன் இன்னொருத்தங்கிட்ட சொன்னா, அந்த பாருடா தெய்வம் கொடுக்கணும்னு நினைச்சதுன்னா கூரையை பிச்சுக்கிட்டு கூட கொடுக்கும் அப்படின்னு சொன்னான். கேட்டவன் என்ன சொன்னான், நீ கூரையை பிச்சுக்கிட்டு தெய்வம் கொடுக்கும்னு சொன்னீல்ல, எங்க இப்ப கூரையை பிச்சுக்கிட்டு தெய்வம் கொடுக்குதான்னு நம்ம பார்க்குறோம். உட்கார், இந்த இடத்துலயே நீ உட்கார்ற, இப்ப கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குதான்னு நீ இப்ப எனக்கு சொல்லணும் அப்படின்னு அவங்ககிட்ட தீர்க்கமா சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் சொன்னா, இவன் நினைச்சான் நம்ம ஏன் அவங்கிட்ட போய் பேசணும், அதை பாரு இப்ப நம்மள நகரவும் விட மாட்டேங்கிறான், நம்ம சொன்னதை நிரூபிச்சுட்டு போன்னு சொல்றான். இந்த மாதிரி ஆளுங்க சில பேர் இருப்பாங்க, நிரூபிச்சுட்டு போ அப்படின்னு நம்ம சொன்னதுக்கே ஒரு பிராக்கெட் போடுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி சொன்ன உடனே அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே உட்காந்துட்டாங்க. அந்த சமயத்துல அந்த பக்கத்து வழியா ஒரு ஆள் போனாரு. அவரு என்ன பண்ணாரு, இந்த உட்கார்ந்து இருக்கிறவனை உற்று உற்று பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே பக்கத்துல வந்தாரு. என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாரு. தெரியலையே, நீங்க யாரு அப்படின்னு கேட்டான் அவன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாலங்க என்னோட பையனுக்கு நீங்க வந்து பாடம் சொல்லி கொடுத்தீங்க. அந்த பையன் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு தொழில் அதிபரா இருக்கான். என்னோட மகன் தான் அது. நீங்க அந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்கலன்னா இந்த அளவு அவன் வந்திருக்கவே மாட்டான். அதனால அப்ப நீங்க வந்து என்ன பண்ணீங்க, நான் எங்களுடைய ஏழ்மை நிலையை பார்த்துட்டு நீங்க எங்க கிட்ட பணம் கூட வாங்கல, வாங்காம நீங்க இனாமா தான் எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தீங்க எல்லாத்தையும். அந்த நன்றியை என்னால மறக்கவே முடியாது. அதனால இப்ப நான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 லட்சம் ரூபாய் பணத்தை அவர் கையில கொடுத்தான். அன்னைக்கு அந்த டியூஷன் சொல்லி கொடுத்ததுக்கு இன்னைக்கு அவன் இருக்கிற இருப்புக்கு, அந்த வளர்ச்சிக்கு, அத்தனை காலம் அந்த உழைப்பினுடைய பயனை அனுபவித்ததுக்கு என்று கணக்கு போட்டு பார்த்தா அது கூட குறைச்சலாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு அந்த பணத்தை அவன் கொடுத்துட்டு போனான். இப்ப நம்ம பார்க்கலாம், இது வந்து கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு சும்மா கொடுத்ததா, இல்ல அவனுடைய உழைப்புக்கான பணம் வந்து கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா, நாம எங்கேயாவது உழைப்பை மிச்சம் வச்சிருந்தா அதற்கான பலன் நம்மளை தேடிட்டு வந்து கொடுக்குங்கிறது தான் இதனால நமக்கு கிடைக்கிறது. சொல்லுவாங்க, பகையை மிச்சம் வைக்காத, தீயை மிச்சம் வைக்காத, வச்சின்னா அது பின்னால பல மடங்கு பெருகி வந்து நமக்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாங்க நல்லது கூட நம்மிடத்திலே இருந்து சென்ற அந்த உழைப்பு கூட, நாம சும்மாவே அடுத்தவர்களுக்கு கொடுத்த அறிவு கூட பல மடங்கு பெருகி நமக்கு என்னவாக மாறி வர வேண்டுமோ அது நமக்கு வருது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது பாருங்க. அதனாலங்க உழைப்பதற்கு அஞ்சக்கூடாது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. கொடுக்கறதுலயே மிக சிறந்த செல்வம் என்ன அப்படின்னா, சோற்றை விடங்க சோறு இல்லாம கூட ஒரு 4 நாளைக்கு இருந்துடலாம்.
ஆனா இந்த கல்விங்கிறது கொடுக்குறோம் பாருங்க, அந்த கல்வி கொஞ்ச நாளைக்கு தான் அதை வந்து நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் அந்த கல்வி போடக்கூடிய அந்த அஸ்திவாரம் இருக்கு பாருங்க, அது அவ்வளவு பெரிய ஒரு அஸ்திவாரமா இருந்து நம்முடைய வாழ்க்கையவே மிக உன்னதமான நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியது. அதனால கல்வி கொடுத்தவர்களை நாம ஒரு நாளும் மறக்கவே கூடாது. அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களுக்கு நாம ஏதாவது கொடுக்காம நிறுத்தி இருந்தோம்னா இன்னைக்கு நாம அதை தேடி பிடிச்சி அந்த ஆசிரியர்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொண்டு போய் நாம கொடுக்கணும். சரிங்களா? ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.